தான். அதான் இங்க பவுல் சொல்றாரு, சிலர் சபை விட்டு விடுகிறது போல. அப்போ என்ன செய்யறாங்க இன்னைக்கு இந்த கடைசி காலங்களில கூட ஆண்டவர் பிள்ளைகள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள் என்ன செய்யறாங்க? எனக்கு வந்து சபை என்ன ஒரு பயம் கிடையாது. ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு நம்ம குடும்பத்தை பத்தி நம்ம நினைக்கிறோம் இல்லையா? நம்ம எல்லாரும் நினைக்கிறோம் நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம ஒய்ஃப் ஆகட்டும் கணவன் ஆகட்டும் நல்லா இருக்கணும், பசங்க நல்லா இருக்கணும் நம்ம நினைக்கிறோம். ஆனாலும் சபை நினைப்ப நம்ம நம்ம நினைக்கிறோமா? வந்து நமக்கு ஒரு சபை இருக்கு, நமக்கு ஊழியக்காரர் இருக்காரு, அங்க ஆராதனை இருக்கு, நம்ம சபைக்கு போகணும் என்றதான அந்த உணர்வு நம்ம எல்லாருக்கும் இருக்கணும். நம்ம சபையிலே பாருங்க ஆளுங்க இருக்காங்க, எங்க ஸ்தோத்திரம். ஆனா ஒரு விஷயம் நான் எப்ப சொல்லுவேன், அவங்களுக்குன்னு ஒரு காரியம் தேவைன்னா எங்க நம்ம போவோம். ஒரு மனுஷனை பார்க்கணும்னா என்ன பண்ணுவோம், நம்ம கண்டிப்பா யோசிச்சு போவோம். ஆனா கர்த்தர் சமூகத்தை வர்றதுக்கு மட்டும் இதுக்கு என்ன பண்றாங்க?